Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை தெரியாமல் கூட ஊற வைக்காமல் சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டா நஷ்டம் உங்களுக்கு தான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சில உணவுகள் சாதாரண நிலையை விட ஊற வைத்த பிறகு ஆரோக்கியமானதாக மாறும். நாம் உண்ணும் முன் ஊற வைத்த உணவுகளை உட்கொள்வதால் அவற்றின் ஊட்டச்சத்து தரம் உடனடியாக அதிகரிப்பதால் உடலுக்கு அதிக ஊட்டச்சத்து கிடைக்கிறது. அவை சோர்வை போக்கி வயிற்றை ஆரோக்கியமாக வைத்து உடலுக்கு ஆற்றலை அளிக்கின்றன. இந்த பொருட்களை இரவே தண்ணீரில் ஊற வைப்பதன் மூலம் அவை முளைக்க தொடங்குகின்றன. இது அவற்றின் ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்கின்றன. ஆக்சலேட்டுகள், ஃபைடேட்டுகள் போன்ற ஊட்டச்சத்து தடுப்பான்களையுமே இது வெளியேற்றுகிறது. அது மட்டுமின்றி சில உணவுகளை முன்கூட்டியே ஊற வைப்பது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து பல வைரஸ் தொற்றுக்களை தடுக்கும். சாப்பிடுவதற்கு முன் அவசியம் ஊற வைக்க வேண்டிய உணவுகள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். முதலில் கசகசா. இந்த கசகசா ஃபோலேட், தியாமின் மற்றும் பாந்தோத்தேனிக் அமிலத்தின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இந்த விதைகளில் விட்டமின் பி உள்ளது. இது வளர்ச்சிதை மாற்றம், எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இது கொழுப்பை எரிக்கும் பொருள் என அறியப்படுவதால் உடல் எடையை குறைக்க விரும்பும் நபர்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். இதனை ஊற வைத்து உட்கொண்டால் உடலில் தேங்கியுள்ள கொழுப்பை குறைக்கலாம். அடுத்ததாக வெந்தயம். ஆயுர்வேதத்தில் அதிகமாக பயன்படுத்தும் வெந்தயத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது குடலை சுத்தப்படுத்த உதவுகிறது. மலச்சிக்கலில் இருந்து விடுபடவும் இது ஒரு சிறந்த வழியாகும். ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வைத்து காலையில் முதலில் குடிக்கவும். உங்களுடைய செரிமான ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்க இதனை தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த வெந்தய விதைகள் நீரிழிவு நோயாளிகளுக்கும் நன்மை பயக்கும். ஏனெனில் அவை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகின்றன. அடுத்ததாக ஆளி விதைகள். ஆளி விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ஏராளமாக உள்ளன. ஊற வைத்த ஆளி விதைகளை உட்கொள்வது கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ள நோயாளிகளுக்கு அவர்களின் உடலில் உள்ள நல்ல மற்றும் கெட்ட கொழுப்பின் அளவை சமன் செய்ய உதவும். ஆளி விதையில் உணவு நார்ச்சத்தும் உள்ளது. இது ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பராமரிக்க உதவுகிறது. உங்கள் வயிற்றை நல்ல நிலையில் வைத்திருக்க இந்த பொருளை காலையில் முதலில் உட்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பாதாம். பாதாமை இரவில் ஊற வைப்பது அதன் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறது. இது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ராலில் இருந்து நிவாரணம் அளிக்கிறது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவதால் நினைவாற்றல் அதிகரித்து உடலுக்கு ஆற்றலை அளிக அதிகரிக்கிறது. அடுத்ததாக அரிசி. அரிசியை உண்பதற்கு முன் தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இதனால் ஆர்சனிக் அபாயத்தை குறைக்கவும் இதய நோய், நீரிழிவு, புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் முடியும். சமைப்பதற்கு முன் ஊற வைக்கப்பட்ட அரிசி விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை உறிஞ்சி அதன் ஊட்டச்சத்து மதிப்பை தக்க வைத்துக் கொள்ளும். அரிசியை ஊற வைப்பது செரிமானத்தையும் மேம்படுத்தும். அடுத்ததாக சோயா பொருட்கள்.
சோயா தயாரிப்புகளை ஊற வைப்பது பைட்ரோ ஈஸ்ட்ரோஜன் அளவை குறைக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அது சோயா பீன்ஸாக இருந்தாலும் சரி, சோயா துண்டுகளாக இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை பெற அவற்றை இரண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.